அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுத மொழிகளிலே நாம் பார்க்க இருப்பது ஒரு அருமையான சுபாஷிதத்தை. வாருங்கள். காஷ்டாதக்னிர்ஜாயதே மத்யமானாத் பூமிஸ்தோயம் கன்யமானா ததாதி சோத்சாகானாம் நாஸ்த்யசாத்தியம் நராணாம் மார்காரப்தாः சர்வயத்ரா பலந்தி. காஷ்டாத் அக்னிஹி ஜாயதே மத்யமானாத் பூமிஸ்தோயம் கன்யமானா ததாதி சோத்சாகானாம் நாஸ்த்யசாத்தியம் நராணாம் மார்காரப்தாः சர்வயத்னாः பலந்தி. காஷ்டாதக்னிர்ஜாயதே மத்யமானாத் பூமிஸ்தோயம் கன்யமானா ததாதி சோத்சாகானாம் நாஸ்த்யசாத்தியம் நராணாம் மார்காரப்தாः சர்வயத்னாः பலந்தி. இதன் பொருள், தீயானது இரு மரங்களின் உராய்வினால் பிறக்கிறது. தரையை தோண்டுவதன் மூலம் தண்ணீரானது கிடைக்கின்றது. சரியான பாதையில் உற்சாகத்துடன் செயல்படுபவர்களுக்கு அவர்களின் அனைத்து முயற்சிகளுமே நல்ல பலனை தருகிறது என்கிறது இந்த சுபாஷிதம்.